வணக்கம். சமீப நாட்களாக madurai-யில் டங்ஸ்டன் பற்றி ஒரு பெரிய அரசியல் நாடகத்தை திராவிட அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. அதை பற்றி மக்கள் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு பதிவு. முதலிலிருந்து வருவோம். ஸ்டெர்லைட் ஆலை கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ். அதன் பின்பு 2 முறை திமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது அதற்கான எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. மக்களாக கொந்தளிக்கும் பொழுது மக்களோட சேர்ந்து ஒரு நாடகத்தை அரங்கேற்றியது. நீட் தேர்வுக்கான ரத்தை செய்வோம் என்று லட்சக்கணக்கான மக்களிடம் கையெழுத்து பெறுவோம் என்று ஒரு நாடகத்தை நடத்தினார்கள். நீட் தேர்வு ரத்துக்கான ரகசியம் எனக்கு தெரியும் என்று துணை முதல்வர் சொன்னார். சரி, அதை என்ன பண்ணீங்க? மறந்துட்டீங்க. மக்கள் மறந்துடுவாங்கன்னு அதை நினைக்கிறீங்க. அதே மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே தேர்தலை ஆதரித்து தலையங்கம் எழுதியவர்முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி என்று அவர் மகன் நாங்கள் அதை நடத்தப்பட மாட்டோம் என்று சொல்கிறார். சரி, அது உங்களுக்கு கொள்கை ரீதியான எதிர்ப்பா தெரியவில்லை. ஏன்னா தந்தை ஒரு திமுகவின் தலைவர் கொண்டு வந்த ஒரு ஆதரிப்பு தீர்மானத்தை தற்போது எதிர்க்கிற காரணம் என்ன? பிஜேபி அரசு என்று பிஜேபி அரசு கொண்டு வரும் என்ற ஒரே காரணத்திற்காக தான் தாங்கள் எதிர்க்கிறீர்கள். சரி, டங்ஸ்டன் விவகாரத்திற்கு வருவோம். டங்ஸ்டன் விவகாரம் என்ன? செப்டம்பர் 15 2023 மத்திய அரசிலிருந்து தங்களுக்கு கடிதம் வந்தது. அப்பொழுதெல்லாம் எதிர்க்காமல் 2024 பிப்ரவரி மாதம் அதற்கான டெண்டர் கோரப்பட்டது. அப்பொழுது எதிர்க்கவில்லை. இன்று மக்கள் எதிர்க்கிறார்கள் என்றால் மக்களோட சேர்ந்து நாங்கள் எதிர்க்கிறோம் என்று ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். முதல் கடிதம் மாநில அரசுக்கு கேட்டு எழுதும் போதே இது எங்களுக்கு வேண்டாம், மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று அன்றையே சொல்லியிருக்கலாம். ஒரு வருடம் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? தூங்கி கொண்டிருந்தீர்களா? அன்று அரிட்டாப்பட்டி பழைய புராதன சின்னங்கள் இதெல்லாம் இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியாதா? இது என்னமோ 10 நாள்ல இந்த புராதன சின்னங்கள்லாம் இருக்கிற மாதிரியும் ஒரு வருஷம் நீங்க மறந்து போனதை மக்கள் முன்னாடி மறைக்கிறதுக்காக இப்படி ஒரு நாடகம் ஆடுறீங்க. எல்லா செயலையும் தமிழக மக்களுக்கு விரோதமான செயல்கள் எல்லா செயல்களையும் செய்வதற்கு துணை போய்விட்டு, ஆனால் அதை மக்கள் எதிர்க்கும் பொழுது மக்களுக்காக உழைப்பது போல் ஒரு நடிப்பை நாடகத்தை வெளியிடுகிறீர்கள். மக்களை நன்றாக சிந்தித்து பாருங்கள். பழைய வரலாறுகளை திருப்பி பார்த்துவிட்டு இப்பொழுது இவர்கள் பேசும் பேச்சு பேட்டிகளையும் நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கே சிரிக்க தோணும். ஏடா நேத்து ஒரு மாதிரியா பேசுறான், இன்னைக்கு ஒரு மாதிரியா பேசுறான். அப்போ ஓட்டுக்கான அரசியல் இவங்க மக்களுக்கான அரசியலை முன்னெடுக்க மாட்டாங்க. அதனால தயவு செய்து மக்களே நன்றாக சிந்தியுங்கள். சிந்தித்து நன்றாக மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் உழைக்கக்கூடிய நல்ல தலைவர்கள் வழியில் பின்பற்றி ஓட்டு வங்கி அரசியலுக்காக இவர்கள் செய்யும் நாடகத்தையும் இவர்கள் போடும் வேஷத்தையும் மாற்றி காட்ட முயற்சி செய்யுங்கள். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.